சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் பொறியாளர் வீட்டில் நூறு பவுன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவேற்காடு அருகே உள்ள அயனம்பாக்கத்தை சேர்ந்தவர் ஜனார்த்தனன். பொறியாளரான ஜனார்த்தனன் தனது குடும்பத்துடன் சென்னை அண்ணா நகரில் உள்ள ஒரு வணிக வளாகத்துக்கு சென்றார். பின்னர் வீடு திரும்பிய போது கதவில் இருந்த பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. வீட்டினுள் இருந்த நிலைப்பேழை உடைக்கப்பட்டு நூறு பவுன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொள்ளை போயிருந்ததால் அதிர்ச்சியடைந்த ஜனார்த்தனன் திருவேற்காடு காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினர் தடயவியல் துறையினர் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு காட்சிகள் மூலமும் விசாரணை நடைபெறுகிறது.